வீட்டில் டக்குன்னு வீட்டுக்கு கெஸ்ட்டு யாராவது வந்துட்டாங்களோ, ஸ்கூல் விட்டு பிள்ளைங்கள் வந்து டக்குன்னு சாப்பிட ஏதாவது கேட்பாங்க. அப்போ நல்லா ஹெல்த்தியாக நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு செய்து கொடுக்கலாம். ஆனால் அதுக்கு நம்ம வீட்டில் கடலை மிட்டாய் கண்டிப்பாக இருக்கணும். கடலை மிட்டாயும் வாழைப்பழமும் பாலும் இருந்தால் போதும், நீங்கள் பெஸ்ட்டான ஒரு ஸ்மூத்தி செய்யலாம். வயிற்றுக்கும் குளிர்ச்சியாக இருக்கும், சத்தானது, ருசியானது, நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். குறைஞ்ச செலவில் ருசியான ஒரு வயிறு நிறைய கொடுக்கலாம். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஏலக்காவை பொடிச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காத்தோடு நம்ம தூரவே போடாண்டா, அதை வீட்டில் வரவேற்பறையில் ஒரு மூலையில் வச்சிட்டிங்கன்னா போதும். வீட்டில் நல்லா கம கமன்னு லேசாட்டு ஒரு ஏலக்காய் ஸ்மெல் இருக்கும். பாத்ரூம்லேயும் வைக்கலாம். வச்சுட்டு நம்ம தூர போடுறது தானே, அதனால் வைக்கலாம். நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். பண்ணி பாருங்கள். ஒரு கிளாஸுக்கு செய்யும், அதனால் ரெண்டு கடலை மிட்டாய் எடுத்திருக்கேன். ரெண்டு கடலை மிட்டாய் தட்டிடுவோம். இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கிடுங்க. மிக்சியில் அப்படி போட்டோன்னாக்கா மிக்சி பிளேடு வீணாகி போயிடும், டக்குன்னு கெட்டு போயிடும். அப்பளம் எடுத்திருக்கேன். மிட்டாயை மிக்சியில் போடுவோம். ஒரு வாழைப்பழம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ள போட்டுருவோம். எடுத்து வச்சுருக்கேன் ஏலக்காய் காய்ச்சி ஆற வச்ச பால். நீங்கள் வேணால் சில்லு பால் ஊற்றிக்கிடுங்க. அவ்வளோதான், அடிச்சிட்டு வருவோம். அடிச்சிட்டு வந்தாச்சு, ஊற்றிடுவோம். இப்போது நம்ம கொஞ்சமாக பொடிச்ச வேர்க்கடலை போட்டு கொடுப்போம். உங்களுக்கு வேணால் ஐஸ்கிரீம் வச்சுட்டு மேலே கொஞ்சம் வேர்க்கடலை போட்டு கொடுங்க. சிம்பிளானது. நான் சீனி ஒன்றுமே போடலை. நீங்கள் வேணால் சுகர் போடாமல் தேன் ஊற்றி கொடுங்க. வாழைப்பழத்துக்கு இனிப்பு நமக்கு போதுமானது. பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், ஹெல்த்தியாக டேஸ்டியாக ஒரு நல்ல ஸ்மூத்தி நம்மளே குறைஞ்ச செலவில் செய்யலாம். ட்ரை பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். Have a good day to all. இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் follow பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிவிட்டு வீடியோவை ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி.
கடலை மிட்டாயும் ஒரு வாழைப்பழமும் ஒரு கப்பு பாலும் வச்சு ஒரு அழகான மில்க் ஷேக் பண்ணியிருக்கோம். ட்ரை பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், வந்து என்னை பிடிச்சிட்டு நிற்கிறான் பாருங்கள். கிச்சன்லையும் விட மாட்டான். Ihan, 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 show your face. Ihan. Guest வந்துட்டால் கடலை மிட்டாயும் வாழைப்பழமும் பாலும் இருந்தால் போதும், செஞ்சு கொடுத்து அசத்திடலாம். எங்கேயும் ஓட வேண்டாம். பிள்ளைகளுக்கும் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைகளுக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. Watch full video Kathija's Cookbook யூடியூப்பில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். சுகர் ஒன்றுமே சேர்க்கலை. ட்ரை பண்ணுங்கள். நம்ம பாரம்பரிய ரெசிபி தான், வேர்க்கடலை மிட்டாய் வச்சு தான். ட்ரை பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day to all.